நம்மோடு திருச்சியிலிருந்து செய்தியாளர் இளவரசன் இணைந்திருக்கிறார். இளவரசன், விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கிறது? இன்னும் சில மணி நேரங்களில் நாடாளுமன்றத்தில் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. உங்களுடைய கூடுதல் விவரங்கள்.
கண்டிப்பா யோகேஸ்வரன், அதாவது மத்திய அரசினுடைய இடைக்கால பட்ஜெட் வந்து இன்று தாக்கல் செய்யப்பட உள்ளது. நாடு எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். குறிப்பாக வந்து விவசாயிகள், தொழில தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள் என பல்வேறு தரப்பினரும் எதிர்பார்த்திருக்கும் நிலையில வந்து விவசாயிகள் வந்து இந்த இடைக்கால பட்ஜெட்டில் தங்களுடைய எதிர்பார்ப்பு என்னங்கிறது பல எதிர்பார்ப்பு காத்துட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து தமிழக விவசாயிகள் வந்து பல்வேறு கோரிக்கைகளை வந்து கடந்த சில வருடங்களாக கோரிக்கை நிறைவேற்று கேட்டுக்கிட்டு வர நிலையில வந்து இந்த இடைக்கால பட்ஜெட்டில் என்ன கோரிக்கைகள் நிறைவேறும் என்பது குறித்து பேசுவதற்கு நம்மிடம் நிறைய விவசாயிகள் இருக்காங்க. குறிப்பாக தமிழக தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தினுடைய மாநில தலைவர் மற்றும் டெல்டா மாவட்டத்திலிருந்து பல்வேறு விவசாயிகள் இங்கே வந்திருக்காங்க. இப்போ அவங்கள்ட்ட நம்ம அவங்களுடைய கருத்து என்னன்னு கேட்போம். முதல்ல வந்து ஐயா விவசாய சங்க தலைவர் அவரிடம் கேட்போம். ஐயா வணக்கம். இப்போ மத்திய அரசினுடைய இடைக்கால பட்ஜெட் வந்து இப்போ தேர்தல் வர போறதுனால இடைக்கால பட்ஜெட் இப்போ அறிவிக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் வந்து தமிழக விவசாயிகள் மற்றும் இந்திய விவசாயிகளுக்கு என்ன சலுகைகள் கிடைக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க, என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
வணக்கம். விவசாயிட்ட கேட்கறதே பெருசா நாங்க நினைக்கிறோம். ஒரு நாடு பலம் பொருந்திய நாடு என்றால் அந்த நாடு வந்து உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றிருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய ராணுவம் இருந்தா கூட சோத்துக்கு வழின்னா ராணுவம் ஒடியாந்திரும். அந்த விவசாயியை காப்பாற்ற வேண்டியது மத்திய அரசினுடைய கடமை. நாங்க வந்து எந்த கட்சியுமே இல்லை, காங்கிரஸோ பிஜேபி திமுகவோ அண்ணா திமுக நாங்கெல்லாம் கிடையாது. எங்களை காப்பாத்துங்கன்னு கேட்கிறோம். மத்திய சர்க்கார் என்ன செய்யணும்? லாபகரமான விலையை தர வேண்டும். மாண்புமிகு மோடி ஐயா சொன்னார்ல, இரண்டு மடங்கு லாபகரமான விலையை தருகிறேன் என்று சொன்னார். அந்த இரண்டு மடங்கு லாபகரமான விலையை விவசாய விளைபொருளுக்கு கொடுக்க வேண்டும். வெளிநாட்டிலிருந்து உணவு உற்பத்தி, நம்ம இங்க வந்து உணவு உற்பத்தி பண்றோம். வெளிநாட்டிலிருந்து பாம் ஆயில் கொண்டு வந்ததுனால இங்க தேங்காய்க்கு விலை இல்லை, கடலைக்கு விலை இல்லை, எண்ணெய் வித்தெல்லாம் அழிஞ்சு போகுது. முதல்ல அந்த பாம் ஆயில் இறக்குமதியை நிறுத்தணும். மூணாவது மோடி ஐயா சொன்னாரு, என்ன சொன்னாரு? ஜெனட்டிக்கலி மாடிஃபை சீடு, மரபணு மாற்றப்பட்ட விதையை இறக்குமதி பண்ண மாட்டேன், உணவை இறக்குமதி பண்ண மாட்டேன்னாரு. அந்த அதை இறக்குமதி பண்ணாம இருக்கணும். அதை இறக்குமதி பண்ணதுனால பையன் சாப்பிட்டு பொம்பளை பிள்ளை சாப்பிட்டு பையன் அழியாயிடுறான், பொம்பளை பிள்ளை கருத்தரிக்க மாட்டேங்குது. பசுமாட்டு ஊசி போடுற மாதிரி ஃபெர்டிலிட்டி சென்டர்ல ஊசி போடுற நிலைமை வந்துருது. அதை இந்த பட்ஜெட்ல வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணக்கூடாது. லா அதே போல அறுபது வயது இந்த விவசாயி எப்படி மண்வெட்டி வலுவான இரும்புல செஞ்ச மண்வெட்டி மண்ணை வெட்டி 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 தேயுதோ, அதுபோல விவசாயி உழைச்சு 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 அறுபது வயசாச்சுன்னா முதுகோலி வந்துருது, கைவலி வந்துருது, இடுப்பொலி வந்துருது, அவனால ஒண்ணுமே செய்ய முடியல. அந்த விவசாயிக்கு மாசம் ஐயாயிரம் ரூபா ஐநூறு ரூபா கொடுத்தா எங்க கட்டும்? ரெண்டு மூணு வேளை சோத்து கூட பத்தாது இந்த ஐநூறு ரூபா. மாசம் ஐயாயிரம் ரூபாய் இந்த பட்ஜெட்ல மத்திய சர்க்கார் கொடுக்க வேண்டும்.
நதிகளை இணைக்க வேண்டும். கர்நாடகாவுக்கு தமிழ்நாட்டுக்கும் காவிரி தோன்றல இந்த வருஷம் மாதிரி அழிஞ்சு போனதே கிடையாது. ஜெயலலிதா அம்மா வந்து அண்ணா சிலையில உண்ணாவிரதம் வச்சு தண்ணி கொடுக்கலன்னு கர்நாடகாக்கார அம்மா அந்த அம்மா இருந்தாலும் தமிழகத்துக்காக அண்ணா சிலையில உண்ணாவிரதம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தண்ணி கிடைச்சிச்சு காவிரியில. ஆனா இப்ப யாரும் கண்டுக்கல. காவிரியில தண்ணி உள்ள வர்றது ஒண்ணுமே விடவும் மாட்டாங்க. எங்களுக்கு கோதாவரி காவிரி இணைப்பதற்கு நடவடிக்கை இந்த பட்ஜெட்ல பணம் எதிர்பார்க்கிறோம்.
மிக்க நன்றி. இவர்கள் வந்து முக்கியமாக நதிநீர் இணைப்பு, விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் பல கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. அதே போல மன்னார்குடியிலிருந்து ஒரு விவசாயி நம்மளிடம் வந்திருக்காரு, அவரிடம் கேட்போம். ஐயா, மன்னார்குடி என்பது பல கிராமப்புற பகுதி, காவிரி டெல்டாவோட பகுதி. அங்க வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டத்தினால வந்து தொழிலாளர்கள்லாம் கிடைக்கலன்னு சொல்றாங்க. நீங்க நூறு நாள் வேலை திட்டத்தை இந்த மத்திய அரசு பட்ஜெட்ல விவசாயிகளுக்கு ஒதுக்கீடு செய்ய எதிர்பார்க்கறீங்களா? என்ன நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க?
நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றம்பது நாளாக்கி அதை விவசாய பணிகளுக்கு உபயோகப்படுத்திக்கணும். அதை வந்து இப்போ வேஸ்ட் பண்ணால் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து அது வந்து டெல்டா பகுதியை வந்து அக்ரிகல்ச்சர் பேஸ்டு ஏரியா, அது வேறு தொழில் எதுவும் கிடையாது அங்கே. இப்போ இப்போ விவசாய தனிமை தான் நாங்கள் இருக்கோம். இப்போ மேட்டூர்னா வராத காரணம் வந்து தொண்ணூறு நாளாக மூடி இருக்குது. இப்போ எப்படின்னா நூற்றி எழுபத்தேழு டிஎம்சிக்கு தண்ணி இருக்குது, நம்ம போராடிட்டு இருக்கோம் கர்நாடகாவில். இப்போ ஆயிரத்தி எழுநூறு டிஎம்சி தண்ணீர் கிருஷ்ணாவில் வேஸ்ட்டாக போகுது. இது நதிநீர் இணைப்புக்கு இவங்க வந்து ஃபண்டிங் பண்ணி வேலையை ஆரம்பிக்கணும். அதுதான் எங்கள் கோரிக்கை. அது.
ஐயா, இப்ப விவசாயிகள் மத்தியில் வந்து நகர்ப்புறங்களில் வந்து இந்த விவசாயிகள் எவ்வளவுதான் விவசாயம் பண்ணாலும் காய்கறி விலையெல்லாம் உயர்வா இருக்கு. இந்த நிலை வந்து மத்திய அரசுக்கு வந்து நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
மத்திய அரசு விளைகின்ற விளைபொருள்களுக்கு நான் நியாயமான விலையை உயர்த்தி தர வேண்டும் ஒன்று. ரெண்டாவது வந்து வருஷத்துக்கு வந்து ஆறாயிரம் ரூபா தர்றாங்க, பாரதிய கிசானுக்கு தான் த- தர்றாங்க. அது உயர்த்தி கொடுக்க வேண்டும். அது பத்தாது. உர விலையெல்லாம் ஏகப்பட்ட விலை ஏறிடுச்சு. உர விலையை குறைக்க வேண்டும். விளைகின்ற விளைபொருளுக்கு நியாயமான விலை கொடுக்க வேண்டும். எங்கள்.
வெங்காயத்தை என்கிட்ட அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி இருபது ரூபாய்க்கு விற்கிறான்னு சொல்லியா?
யோகேஸ்வரன், இறுதியாக நம்மளிடம் வந்து ஒரத்தநாட்டை சேர்ந்த விவசாய சங்கத்தை பிரதிநிதி நம்மளிடம் இருக்காரு, அவரிடம் கேட்போம். ஐயா, உங்க ஏரியா இப்போ ஒரத்தநாடுங்கிறது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை உள்ளடக்கிய பகுதி. இங்க வந்து இப்ப விவசாய கூலிக்கெல்லாம் வந்து வடநாட்டு தொழிலாளர்கள் பயன்படுத்தப்படுறதா ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலை வந்து மத்திய அரசினுடைய இடைக்கால பட்ஜெட் தேர்தலை முன்னிட்டு வந்து முழு பட்ஜெட்டா இல்லாம இடைக்கால பட்ஜெட்டா வைக்கிறாங்க. இதுல நீங்க விவசாயிகள் சார்பா என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? சுருக்கமா சொல்லுங்க.
விவசாயிகளுடைய கோரிக்கையாக ஒரத்தநாடு பகுதி மிக பின்தங்கிய பகுதியாக இருக்கிறது. கடைமடை பகுதி, காவிரியிலேருந்து தண்ணீர் வர்றதில்லை. மேட்டூர்லேருந்து தண்ணி வராததுனால குறுவை சாகுபடியும் பாதிச்சு போயிட்டு, சம்பா சாகுபடியும் பாதிச்சு போயிட்டு, இந்த சூழ்நிலையில விவசாயிகள் கடன் வாங்கி விவசாயம் பண்ண கடனையும் கட்ட முடியாத சூழ்நிலையிலே கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதனால் அனைத்து விவசாய கடன்களையும் தள்ளுபடி செய்ய வேண்டும். மீண்டும் விவசாயிகளுக்கு கடன் கொடுக்க வேண்டும். அதே போல விவசாயிகளுக்கு மாதம் மாதம் வந்து மாதம் ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுக்க வேண்டியதையும் இந்த மத்திய பட்ஜெட்டில் சேர்த்துக்கணும். அப்படி இது பண்ணால் ஒரத்தநாடு தஞ்சாவூர் மாவட்டத்தில், டெல்டா மாவட்டத்தில் முதன்மையான சட்டமன்ற தொகுதி. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள், விவசாயத்தை நம்பிக்கை இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வு வளம் பெறுவதற்கு இந்த பட்ஜெட்டில் ஆவணம் செய்ய வேண்டும் என்பது ஒரத்தநாடு பகுதி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
மிக்க நன்றி யோகேஸ்வரன். இவர்கள் கூறியது போல மத்திய அரசின் பட்ஜெட்டில் பல்வேறு கோரிக்கைகள் வைத்தாலும் குறிப்பாக வந்து நதிநீர் இணைப்பை வந்து தென்னிந்தியாவில் வந்து ஒருங்கிணைக்க வேண்டும். குறிப்பாக அது மட்டும் இல்லாமல் நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து அதிகப்படுத்தணும். அதே சமயம் விவசாய தொழிலாளர்கள் வந்து அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி சட்டத்தை திருத்தணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கோரிக்கை வச்சிருக்காங்க, அதாவது விவசாய விளைபொருளுக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும். அதே போல ஓய்வூதியம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை வைத்துள்ளனர். அதே சமயத்தில் வந்து கடந்த சில மாதங்களாக வந்து மிக்ஜாம் புயல் உள்ளிட்ட பல்வேறு புயல்களால் வந்து டெல்டா மாவட்டத்தில் வந்து விவசாயம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. அதனால் தற்பொழுது அரிசி விலை வந்து மிக அதிகமாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக வந்து ஐந்து ரூபாய் முதல் பதினஞ்சு ரூபாய் வரை அரிசி விலை உயர்ந்துள்ளது. இதற்கு ஒரு காரணம் வந்து புயல் வெள்ள பாதிப்பு ஒரு புறம் இருந்தாலும் வந்து மத்திய அரசு வந்து ஐந்து கிலோ பத்து கிலோ மற்றும் பாஞ்சு கிலோ பேக்கேஜ் செய்யறப்ப வந்து அதுக்கும் ஜிஎஸ்டி வரி வந்து ஐந்து சதவீதம் விதிக்கிறாங்க. இந்த அரிசிக்கு வந்து ஜிஎஸ்டி வரி விதிப்பிலிருந்து விலக்களிக்கணும். அப்பொழுதுதான் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பயனாளர்கள் என கோரிக்கை வைத்துள்ளார்கள்.
விவசாயிகளுடைய கோரிக்கை நியாயமானதுதான். மத்திய அரசினுடைய இடைக்கால பட்ஜெட்டில் விவசாயத்துறை சார்ந்த எதிர்பார்ப்புகளை நாம் நிதியமைச்சருடைய முழுமையான பட்ஜெட்டுக்கு பிறகு பார்க்க முடியும். தற்போதைய விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.